என்னுடைய தம்பி விஜய் அவர்கள் வருவதற்கு எங்களுடைய அப்பா எஸ்சி பெரிய காரணம், உதவி இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு தமிழ் திரையுலகின் உயர்ந்த நட்சத்திரமாக சூப்பர் ஸ்டாராக அவர் இருக்கிறார் என்றால் அவருடைய உழைப்பு தான். தம்பி தீபன் அவர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். இந்த விழாவின் நாயகன் என்னுடைய தம்பி ஸ்ரீகாந்த் தேவா அவர்கள். நாங்கள் இணைந்து பணியாற்றி இருக்கிறோம். ஐயா தேவா அவர்களோடு பணியாற்றுகிற போது என்னுடைய தம்பி ஸ்ரீகாந்த் கல்லூரியில் படித்து கொண்டிருந்தார். அப்போது பகுதி நேரத்திலெல்லாம் வந்து கீபோர்டு வாசித்து என்னுடைய பாடல்களுக்கு அவர் இசைக்கோர்வையில் பணியாற்றி இருக்கிறார். இன்னும் எனக்கு ஆதங்கம் இருக்கிறது, அவருடைய திறமைக்கான உயரத்தை அவர் தொடவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. அவருக்கு ஒரு நல்ல படம் வந்தது, எங்களுடைய அருமை சகோதரர் ஜெகநாதன் அவர்கள் எடுத்த படம். அது ரொம்ப நல்ல படம். அதில் ஒரு பாடல்களும் சரி, பின்னணி இசையும் சரி, மிகச்சிறப்பாக வழங்கியிருப்பார். காலம் அவருக்கு இன்னும் நல்ல வாய்ப்பை வழங்க வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். அவருடைய இசைத்திறனில் வெளியே வந்திருக்கிற வரப்போகிற பாடல்கள் அது எல்லாத்தையும் பார்த்தோம். 5 பாட்டையும் பார்த்தோம். மிக சிறப்பாக மெட்டமைத்து அதை கொண்டு வந்திருக்கிறார். அதில் வந்தாலே வந்தாலே பாடல் ஆடியும் காட்டினார்கள், அதை பதிவாகவும் பார்த்தோம். அதுக்கப்புறம் தம்பி ஜி பிரகாஷ் அவர்கள், அவருடைய துணைவியார் அவர்கள் இணைந்து பாடிய அந்த பாடல், என்னுடைய அன்பு தம்பி ஜெய் அவர்கள் பாடிய பாடல் வந்தாலே தேரோட்டமா, அந்த பாட்டு ரொம்ப நல்ல மெல்லிசையாக பாடல்களை வழங்கியிருக்கிறார். என் அன்பு தம்பி ஸ்ரீகாந்த் தேவா அவர்களுக்கு என்னுடைய அன்பு நிறைந்த வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். படத்தின் நாயகன் நான் அந்த வழியே போகிற போது ஐயா எம்ஜிஆர் அவர்கள் வீட்டுக்கு முன்னாடி ஒரு பதாகை இருக்கும். அப்போ பார்த்துட்டு போய் கீழே என்னுடைய தம்பி இயக்குனர் கீரா அவர்கள் பேர் போட்டிருந்தது.
கீரா அவர்கள் என்னுடைய மைத்துனர் தங்கர்பச்சான் அவரிடத்தில் பணியாற்றிக் கொண்டிருந்து நாங்கள் ஒரு உறவாக இணைந்து வளர்ந்தவர்கள். சமூக பற்று, முற்போக்கு சிந்தனை, இலக்கிய வாசிப்பு, நேசிப்பு எல்லாம் கொண்ட ஒரு படைப்பாளி கீரா. அவர் இந்த பாட்டு வெளியீட்டு விழாவுக்கு நீங்கள் வர வேண்டும் என்று சொல்லும்போது என்னால் மறுக்க முடியல. அதுக்கு அவர் மேலே நான் வச்சிருந்த பேரன்பு தான் அதுக்கு காரணம். தம்பி ஜூனியர் எம்ஜிஆர் அவர்களை 2-3 முறை சந்தித்து பேசியிருக்கேன். ரொம்ப மென்மை இனிமையாக பழகக்கூடியவர். அவருக்கு ஒன்று தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். நீங்கள் வருவதற்கு உங்களுடைய தாத்தாவுடைய பெயர், அவருடைய புகழ் பயன்படலாம். ஆனால் நீங்கள் வெல்வதற்கு கடுமையான உழைப்பு ஒன்றை தவிர வழியே கிடையாது. எம்ஜிஆர் அவர்கள், அவருக்கு ஒரு வரலாறு, அதை வாசித்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு வலிக்கும். 45வது வயதில் தான் அவர் கதாநாயகனாகவே ஆகிறார். அதற்கு முன்னாடி ஆழ்ந்த அடர்த்தியான வறுமை. நாடகத்தில் அவர் நடித்து கொண்டிருக்கும் போது பாடத்தை படிக்க போய் நடிக்க போனால் மதிய உணவு கிடைக்கும். ஆனால் மற்றவர்களெல்லாம் அந்த ஒருவேளை உணவுக்காக அவர்கள் பாடம் படிக்க, அந்த நாடகத்தை நடித்து பார்க்க நடிக்க போய் விடுகிற போது தன் வயிற்று பசியை பொருட்படுத்தாத அவர் சிலம்பு கற்றுக்கொள்ள சென்று விடுவார். அந்த வயதில் யோசிச்சு பார்க்கணும், பசியோட பட்டினி கிடந்த அந்த சிலம்பு கலையை கற்றுக்கொண்டதால் தான் இந்த தமிழ்நாட்டு மக்கள் அவரை வாத்தியார் என்று அழைத்தார்கள் என்றால், இன்னைக்கும் நீங்க அவருடைய சண்டை காட்சிகளை பாருங்க, பிரமாதமா விளையாடுவார். ஏன்னா எனக்கு சிலம்பு தெரியுங்கிறதுனால சொல்றேன். அதோட சண்டையில வந்து நீங்க அவரை மாதிரி சண்டை காட்சிகள், நாங்கெல்லாம் வந்து புரூஸ்லி சண்டையை போட்டு பார்ப்போம் ரெஃபரன்ஸ், அப்புறம் ஜாக்கிஷான், அப்புறம் ஜெட்லிலாம் இப்போ. ஆனால் எம்ஜிஆர் அவருடைய சண்டை எது தடை, எது அடி, எப்படி தவிர்க்கணும், எப்படி அடிக்கணும், அந்த மாதிரியெல்லாம் சண்டை செய்யறதுக்கு இன்னைக்கு எந்த நடிகரும் இல்லை. இன்னைக்கு ஒரே அடியில விழணும். அப்படிலாம் ஒரே அடியில ஒருத்தர் தூக்கி அங்க போய் விழுகிற மாதிரிலாம் அடிக்க முடியாது. அது உண்மையிலே சண்டை தெரிஞ்ச எவனும் ஒத்துக்க மாட்டாங்க. அந்த சண்டை காட்சி வரும்போது ஒன்று வெளியில போயிடுவான், இல்லை தலை குனிஞ்சுக்கிடுவான். அது. ஆனால் அவருடைய படத்தை நீங்க போட்டு பாருங்க, அந்த கடுமையான உழைப்பை கொட்டியதால் தான் மங்காத புகழ் பெற்று இன்று வரை தமிழக மக்களின் மனதில் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
ஜூனியர் என்டிஆர் போல தம்பி ஜூனியர் எம்ஜிஆர் அப்படிதான் நம்ம பார்ப்பாங்க மக்கள். ஜூனியர் என்டிஆர் வந்ததற்கு அவங்களுடைய தாத்தா, அவங்க அப்பா பாலகிருஷ்ணன், இவங்கெல்லாம் அவங்கெல்லாம் இருந்திருக்கலாம். அவங்க சித்தப்பா பாலகிருஷ்ணா பெரிய நடிகர், அவங்க அப்பாவே பெரிய நடிகராக இருந்தார். அரசியல் பின்புலம் இதே மாதிரி. ஆனால் அதற்கு பிறகு தன் உடலை வருத்தி, உடல் எடையை குறைச்சி, தன் ஆற்றலை பெருக்கி கொண்டு இன்னைக்கு ஜூனியர் என்டிஆர்னு ஒருத்தர் தெலுங்கு திரையுலகில் அசைக்க முடியாத இடத்தில் இருக்கிறார்னா அவருடைய உழைப்பு தான். என்னுடைய தம்பி விஜய் அவர்கள் வருவதற்கு எங்களுடைய அப்பா எஸ்சி பெரிய காரணம், உதவி இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு தமிழ் திரையுலகின் உயர்ந்த நட்சத்திரமாக, சூப்பர் ஸ்டாராக அவர் இருக்கிறார் என்றால் அவருடைய உழைப்பு தான். காலையிலோட நான் எங்கள் அப்பா பாரதிராஜாவை நடைபயிற்சி போயிட்டு இருக்கும்போது எங்கள் அப்பா விட அடுத்த வீடு தம்பி விஜய் வீடு. அந்த வீட்டை கிடக்கும்போது என்ன மாடா ஆடுறான் அந்த பையங்கிற எங்கள் அப்பா அவர் அளவுக்கு இன்னைக்கு நடன அசைவுகளை வெளிக்கொண்டு வந்து ஈர்க்கிற அளவுக்கு ஆடுறதுக்கு இந்தியாவிலே நடிகன் கிடையாது. காரணம் அவருடைய உழைப்பு. எளிதில் புகழ் வராது என் உடன் பிறந்தார்களே, அப்படிலாம் தொட்டு விட முடியாது. பெரியவர் காஞ்சி சங்கராச்சாரியர் பெரியவர் இறந்து விட்டால் அவர் சொல்றாரா, ஒருவன் வெற்றி அடைந்து புகழ் பெற்றுட்டான்னா அதை நினைச்சு நீ பொறாமப்படாத. அந்த இடத்திற்கு வர அவன் கொடுத்திருக்க விலை இருக்குல்ல, வலி இருக்குல்ல, அவன் சுமந்து வந்த வலி, ஏச்சு, பேச்சு, அவமானம், அதை ஒரு தடவை நீ திரும்பி பார்த்தீங்கன்னா யாரு மேலையும் உனக்கு பொறாமை வராது வெற்றி அடைந்தவன் மேல. அவ்வளவு உழைப்பு இருக்கு. அதுபோல தம்பி தனுஷ் அவர் நடிகராகிறதுக்கு அவங்க அப்பா கஸ்தூரி ராஜாவும் அவருடைய அண்ணன் செல்வராகவும் இருக்கலாம். ஆனால் இந்த இடத்தை தக்க வைப்பதற்கு கடுமையான உழைப்பு, தன் திறனை மேம்படுத்தி மேம்படுத்தி கொண்டு வந்த விதம். எப்படி பார்த்தாலும் என் உடன் பிறந்தார்களை வெற்றிக்கு ஒரே வழிதான் இருக்கிறது, கடுமையான உழைப்பு. அதை தவிர வழி கிடையாது. அதை என்னுடைய தம்பி ஜூனியர் எம்ஜிஆருக்கு சொல்லுவேன், நீ உங்க தாத்தா பேரை காப்பாற்ற.